ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் அர்கன்சஸில் இருக்கிற டைமண்ட் கிரேட்டர் பார்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்டை தேடி எடுக்கலாம். அப்படி தேடி நமக்கு டைமண்ட் கிடச்சிது அப்படின்னா அதை நம்மளே வச்சுக்கலாம். அவங்க எந்த சார்ஜுமே வாங்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க வந்தோம். இங்கே வந்துட்டு நீங்கள் வரும்போதே நீங்கள் ஷவல், ட பக்கெட் எல்லாமே வாங்கிட்டு வ எடுத்துகிட்டு வரலாம். அப்படி நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்றதுனால இங்கேயே வாங்கிக்கிட்டோம். ரெண்ட்டுக்கும் இருக்குது, ரெண்ட்டுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ அழகான மினுமினுக்கிற ஒரு விலை உயர்ந்த மதிப்புள்ள டைமண்ட் வந்துட்டு இப்படி ஒரு அழுக்கான சகதியான ஃபீல்டில் இருக்கும் அப்படின்றத நான் இப்போ தான் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ அதை நான் உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்களேன். இந்த சகதிக்குள்ளே எல்லாரும் தோண்டிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் பாருங்க. ஒவ்வொரு ஃபீல்டாக அவங்க யோ அவங்க பார்த்து தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இத்தனை பேர் வந்து. ஸோ கிடைக்குதான்னு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். பாய்.